பசங்களுக்கு lunch பாக்ஸில் கட்டி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. lunch box காலியாக வரும். எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. School ஆரம்பித்தாச்சு. ஸோ நிறைய பேர் அம்மாக்கள் எல்லாருக்குமே நான் ரொம்ப டென்ஷனாக இருப்பீங்க. டெய்லி lunch box பேக் பண்ணணும், என்ன செய்யறதுன்னு குழப்பமாக இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு சிம்பிளான ரைஸ் ரெசிபி தான் செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ இதில் வந்து இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் வச்சு நீங்கள் செய்யலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குஸ்கா. ஸோ வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். குஸ்கா இன்றைக்கி நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஸோ இது ஒரு ஒன் பாட் டிஷ், ரொம்ப குயிக்காக ஈஸியாக செய்யலாம். குக்கரை வச்சுட்டு இப்போ இதில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றுறேன். சப்போஸ் உங்களுக்கு எண்ணெய் வேண்டாம்னா நான் ஜஸ்ட் நீங்கள் ஜஸ்ட் நெய்யே ஊற்றிக்கலாம், டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இதில் நம்ம ஹோல் ஸ்பைசஸ் எல்லாமே இந்த biryani மசாலாவுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இப்போ இதில் போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, மராத்தி மொக்கு, ஜாபித்ரி, கல்பாசி, biryani இலை ரெண்டு, இது எல்லாமே இதில் சேர்க்குறேன். கொஞ்சம் வாசனை வரட்டும். வந்த உடனே அப்பா ஓகே சரி, இது வெடிக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து வெங்காயத்தை போட்டுறேன். இப்போ அடுத்தது இதில் நம்ம ரெண்டு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா தின்னாக இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி நான் சேர்க்குறேன். இதோட நாலு பச்சை மிளகா அதையும் சேர்க்குறேன். ஸோ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கணும். ஸோ இதில் வந்து நான் வெஜிடபிள்ஸ் எதுவும் சேர்க்கலை. பட் உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி போடணுன்னா நீங்கள் கேரட், பீன்ஸ் இந்த மாதிரி போட்டுக்கணுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் அது இல்லாமல் தான் இந்த ரெசிபி குஸ்காங்கிறது சிம்பிளாக ஜஸ்ட்டு ஒரு தக்காளி, வெங்காயம் அண்ட் பேசிக் மசாலாஸ் வச்சு செய்யக்கூடிய இந்த டிஷ் தான் அது. உங்களுக்கு இந்த மாதிரி pulaos, rice recipes, one pot dishes எல்லாம் பிடிக்கும், உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா நான் அதோட லிங்க்ஸ் எல்லாமே நான் நிறைய செஞ்சுருக்கேன். அந்த மாதிரி லிங்க்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை நீங்கள் பார்த்து வீட்டில் ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு இன்றைக்கி ஒரு கொஸ்டின், நான் பண்ண ரெசிப்பியில், அதாவது நான் பண்ண ரெசிப்பியில் பிரியாணியாக இருக்கட்டும், புலாவ் ரைஸாக இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்சது ஃபேவரட், என்னோட ரெசிபி உங்களோட ஃபேவரட் என்னன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாருங்கள், வெங்காயம் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது போட்டு ஜஸ்ட்டு ஒன் மினிட் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு இப்போ அடுத்து இதில் நான் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கி சேர்த்துக்கிறேன்.
தக்காளி லேசாக வதங்கின பிறகு இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இப்போ இதில் நான் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். ஸோ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மசாலா பொருட்கள் சேர்க்கும் போது ஃப்ளேம் லோவில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியெல்லாம் நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு கையளவுக்கு புதினா சேர்க்குறேன். நல்லா ஃப்ரெஷ் புதினா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு கையளவுக்கு கொத்தமல்லி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி பிளெயின் ரைஸ் செய்யும்போது கொத்தமல்லி புதினா சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா தூக்கி கொடுக்கும். நறுக்கி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, அப்படியே இலையாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த ரெசிபிக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட ஜீரக சம்பா அந்த டைமில் இல்லைன்னா நீங்கள் பாஸ்மதி அரிசி வச்சு கூட இந்த ரெசிபியை செய்யலாம். ஸோ இது two fifty M L cup measurement. இதில் ஒரு கப் ஜீரக சம்பா எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இது பாருங்கள், இது மாதிரி நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு கப் அரிசிக்கு நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ தண்ணி ஊற்றின பிறகு கொதி வந்துருச்சு. நான் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பெல்லாம் செக் பண்ணி சப்போஸ் உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் தண்ணியை வடிச்சிடுறேன். தண்ணியை வடிச்சிட்டு இப்போ இந்த அரிசியை நம்ம இதில் குக்கரில் சேர்த்துக்கலாம். ஸோ அரிசி போட்ட பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அரிசி எல்லாம் சேர்த்த பிறகு இப்போ நான் வந்து இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்ற போகிறேன். ஸோ இது ஆப்ஷனல் தான். நெய் கடைசியில் இப்படி போட்டு வேக வச்சோன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நான் சேர்க்குறேன். எனக்கு இப்படி பிடிக்கும், அதனால் நான் சேர்க்குறேன். ஸோ உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். அரிசி போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து நீங்கள் குக்கரை மூடிடலாம். குக்கர் மூடிட்டு வெயிட் வச்சுட்டு ஒரே விசில் தான், ஒரே விசிலில் நீங்கள் ஸ்டோவை ஆஃப் பண்ணிடலாம். விசில் வந்துருச்சா? ஸ்டோவ் ஆஃப் பண்ணிட போகிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க தம்மில். ஒரு டென் மினிட்ஸ் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். ப்ரெஷர்லாம் நல்லா இறங்கிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்மளோட குஸ்கா பாருங்கள், பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்கு. எவ்வளோ நல்லா பொல பொலன்னு இருக்குது பாருங்கள். நம்மளோட குஸ்கா பாருங்கள், பிரமாதமாக ரெடி ஆயிடுச்சு. ரைஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. ஸோ அடுத்தது டேஸ்டிங் தான். குஸ்காவோட வாசனை பயங்கரமாக தூக்குது, எனக்கு வெயிட் பண்ண முடியல. ஸோ இப்போ டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ரைஸ் எல்லாம் எப்படி வந்திருக்கு பாருங்கள், பர்ஃபெக்டாக இருக்குது. சான்ஸே இல்லைங்க, வேறு லெவல். சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் தான், ஆனால் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நான் சும்மா சொன்னால் பத்தாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பசங்களுக்கு lunch பாக்ஸில் கட்டி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. lunch box காலியாக வரும், மெயின் அதுதான். ஸோ இன்னும் ஒரு வாய் சாப்பிட்றேன். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான kuska recipe, ஆனால் டேஸ்ட் வந்து பிரமாதமாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி இருந்தது எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு சூப்பரான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.